ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. S, Vijay TV prime time ஹீரோக்கு இந்த வாரமே மேரேஜ். எந்த ஆக்டர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி அப்டேட் பண்ணியிருந்தோம். ஆக்டர் அரவிந்த் சேஜு கரண்டாக வந்து ஐயனார் துணை சீரியலில் ஒன் ஆஃப் the main லீடாக சோழன் அப்படின்ற ரோலில் ஆக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. செம்மையாக போயிட்டு இருக்கு சீரியல் இந்த வாரம். அண்ட் ஆக்ட்ரஸ் சங்கீதா இவங்க ரெண்டு பேரும் வந்து லவ் பண்ணுறாங்க அப்படின்ற விஷயத்த சோஷியல் மீடியாவில் அனௌன்ஸ் பண்ண கையோட அவங்களுக்கு என்கேஜ்மெண்ட்மே முடிஞ்சிருச்சு அப்படின்னு அவங்க ஃப்ரெண்ட்ஸ் சைட்லலாம் ஷேர் பண்ணியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த இயரே மேரேஜ் இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் லாஸ்ட் பேச்சுலர் பர்த்டேலாம் வந்து செலிப்ரேட் பண்ணியிருந்தாங்க. அண்ட் 2 டேஸ் பேக் நம்ம சங்கீதா இருக்காங்க இல்லையா, அவங்களே அவங்க ரெண்டு பேரும் இருக்க பிக்சரை ஷேர் பண்ணி 6 டேஸ் டு கோ அப்படின்னு போட்டிருந்தாங்க. எஸ், February 2 coming Sunday அன்னைக்கு அவங்களுக்கு மேரேஜ் நடக்க இருக்கு. ஆக்சுவலாக இந்த coming Sunday February 2 and 3 பார்த்தீங்கன்னா அவ்வளோ முகூர்த்தங்கள் இருக்குது. So nearly 4 to 5 functions இருக்குது. எதுக்கு போகிறது எதை விடுறதுனே தெரியாத அளவுக்கு இருக்குது. ஸோ அவ்வளோ ஒரு நல்ல முகூர்த்த நாள் February 2. So அன்னைக்கு தான் இந்த அழகான கப்புளுமே மேரேஜ் பண்ணிக்க இருக்காங்க. அண்ட் மேரேஜ் ஒர்க்லாம் ஃபுல் ஸ்விங்கில் போயிட்டுருக்கு அப்படின்னு நேற்றுக்கு ஒரு குட்டி கிளிம்ஸ்மே வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஸோ இன்னும் 2 டேஸில் மேரேஜ் ஆகி இருக்க இந்த அழகான கப்பலுக்கு நம்ம சார்பாக அட்வான்ஸ் விஷஸ் தெரிவிச்சுக்கலாம். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.